இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை அதற்கான ஆயத்தப்பாடுகளை அவதானித்தால் தமிழ் மக்கள் மத்தியில் கட்சி அரசியல் என்பது தமிழ் தேசிய பரப்பில் ஒரு தோல்வியடைந்த கட்டமைப்பாகவே மாற்றப்பட்டிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இன்று தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகின்ற கட்சிகளில் பெயர் மாத்திரம் தமிழ் தேசியத்தை பிரதிபலிக்கின்றது தவிர செயற்பாட்டளவில் தமிழ் தேசியம் சார்ந்து மக்களை நல்வழிப்படுத்துகின்றார்களா அல்லது தமிழ் தேசிய அரசியலுக்கு ஏற்றாற்போல் மக்களை அரசியல் மயப்படுத்துகின்றார்களா என்று கேட்டால் அந்த செயற்பாடு பூஜ்ஜியமாகவே இருக்கின்றது. அதனால் மக்கள் மயப்படுத்தாத அரசியல் எந்த ஒரு காலத்திலும் நிலையான அரசியலாக இருக்க முடியாது என்கின்ற அந்த அடிப்படையில் மக்கள் இந்த கட்சி அரசியலில் நம்பிக்கை இழந்தவர்களாக, கட்சி அரசியலில் எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாதவர்களாக, இந்த அரசியலிலிருந்து சலிப்படைந்தவர்களாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. போர் முடிவடைந்த பின்னர் இரண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையில், தீர்வுக்காக இயங்கியவர்கள் என்ற அடிப்படையில் கடந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த காலங்களில் மக்கள் மயப்படுத்த வேண்டிய அரசியல் கட்டமைப்புகளானது கட்சி அரசியல்களாக மக்களை வாக்கு வங்கிக்கு மாத்திரம் பயன்படுத்திவிட்டு ஒரு வாக்களிக்கும் கருவியாக மாற்றிவிட்டு மேல்மட்ட பிரச்சனைகளை கையாளுவதற்காக வேண்டியும் தங்களது சுயநலங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டியும் கட்சிகள் பயன்படுத்தப்பட்டதனால் ஒரு சுய லாப அரசியலாக மாற்றப்பட்டிருந்ததனால் இந்த மனநிலைக்கு மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் வந்திருப்பது இயல்பானதுதான். எனவே உள்ளூராட்சி மன்றங்கள் தானே, இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் எதனையும் நாங்கள் சாதித்துவிட முடியாது என்ற எண்ணப்பாட்டில் மக்களையும் வழிநடத்தி அரசியல் கட்சிகளும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்ற அந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது நேரடியாக மக்களோடு தொடர்பில் உள்ள அதிகார மையங்கள். ஒவ்வொரு பிரதேசத்தை எடுத்துக்கொண்டாலும் அரசு அதிகார மையங்களும் காணப்படும், மக்கள் அதிகார மையங்களும் காணப்படும். அரசு அதிகார மையங்கள் என்பது பிரதேச செயலகங்களாக இருக்கும். ஆனால் மக்கள் அதிகார மையங்கள் என்பது பிரதேச சபையாக இருக்கும், அது மாநகர சபையாக இருக்கும் அல்லது நகர சபையாக இருக்கும். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான் மக்கள் அதிகார மையங்கள். எனவே இப்போதைய சூழலில் மக்களினுடைய தீர்மானங்களை மக்களினுடைய பிரதிபலிப்பாக தீர்மானமாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய பலம் நிறைந்த சபைகளாக இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மாற்றப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை பேச முடியும். ஆனால் எங்களுக்கு சார்பான அல்லது எங்களுக்கு சாதகமான தீர்மானங்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டால் இல்லை. ஏன் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னால் அங்கு எங்களுக்கு பலம் இல்லை. எனவே நாங்கள் பலமாக இருக்கின்ற இடம் எது என்று சொன்னால் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான்.
எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் கையகப்படுத்தி அந்த உள்ளூராட்சி மன்றங்களினூடாக எங்களுடைய இத்தனை வருட காலம் தீர்வுக்காக வேண்டி, அரசியல் தீர்வுக்காக வேண்டி இயங்கியவர்கள் என்ற அடிப்படையில் தீர்மானங்களை நிறைவேற்றி அவற்றை ஆவணப்படுத்தி நாங்கள் எங்களுடைய தீர்வு தளத்தை பலப்படுத்தும் வகையில் ஒரு ஆவணப்படுத்த கட்டமைப்பாக நாங்கள் மாற்றியமைக்கின்ற பொழுது, மக்களினுடைய குரலாக மாற்றியமைக்கின்ற போதும் சில விடயங்களை நாங்கள் சாதிக்க முடியும். எனவே இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தானே என்று சொல்லி நாங்கள் சலிப்படைந்தவர்களாக கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும் இருந்துவிடக்கூடாது, மக்களும் இருந்துவிடக்கூடாது. இப்போதைய சூழலில் கட்சி அரசியல் தோல்வியடைந்திருக்கின்றது. ஆனால் எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய, வளத்தையும் நிலத்தையும் பாதுகாக்கக்கூடிய நல்ல பற்றாளனுக்கு வாக்கை செலுத்த வேண்டிய அந்த கடப்பாடு மக்களுக்கு இருக்கின்றது. பலவற்றை சாதிக்க முடியும். ஒரு மக்கள் பங்கேற்புடனான அரசியலை எவ்வாறு கட்டமைக்க முடியும் என்கின்ற அந்த தளத்திலிருந்து இந்த கட்சிகள் விலகி இருக்கின்றது. ஆனால் உண்மையான மக்களையும் மண்ணையும் நேசிக்கின்ற ஒரு மக்கள் கூட்டத்தில் பிறந்தவனால் ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட மக்கள் பங்கேற்புடனான அரசியலை கட்டமைத்து சரியான தளத்தில் மக்களையும் வழிநடத்தி அரசியலையும் வழிநடத்துகின்ற அந்த பாங்கு நான் நினைக்கின்றேன் தொலைவில் இல்லை, வந்து கொண்டிருக்கின்றது. எனவே உள்ளூராட்சி மன்றங்களை வைத்துக்கொண்டு தமிழ் மக்கள் எதனை சாதிக்க முடியும் என்று சொன்னால், இப்போது பெரிய பிரச்சனையாக இருப்பது ஒட்டுமொத்த நாடும் பொருளாதார ரீதியாகவே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்த நாடும் பொருளாதாரத்தை மையப்படுத்தி தான் இந்த அரசியலை கட்டமைத்திருக்கின்றது. அந்த பொருளாதார பிரச்சனைக்கு எங்களுடைய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே சுற்றுலாத்துறையை நம்பித்தான் முழு நாடும் இருக்கின்றது என்று சொன்னால், நாங்களும் எங்களது பிரதேசங்களில், எங்களது நகர சபைகளில் அல்லது எங்களது எங்களது மாநகர சபைகளில் இருக்கின்ற சுற்றுலா மையங்களை இனங்கண்டு அவற்றை மக்கள் பங்கேற்புடன் விருத்தி செய்து முதலாவதாக செய்ய வேண்டிய வேலை அந்த பொருளாதார உட்பாய்ச்சலை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அது பிரதேசங்களாக இருக்க முடியும், அல்லது மாநகரங்களாக இருக்க முடியும், அல்லது நகரங்களாக இருக்க முடியும். அந்த பொருளாதார உட்பாய்ச்சலை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். பின்னர் அந்த பொருளாதார உட்பாய்ச்சலை அந்த பிரதேசத்திலே அல்லது அந்த நகரத்திலே அல்லது அந்த மாநகரத்துக்குள்ளே மக்களுக்குள் தங்க வைக்கப்படுகின்ற அந்த கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்குள் தங்க வைக்கின்ற கட்டமைப்புகள் என்று சொன்னால் உண்மையில் இப்போதைய பெரும் பிரச்சனையாக பலரால் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம், தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு வங்கி முறைமை இல்லை. எனவே முதலாவதாக பொருளாதார உட்பாய்ச்சலை ஏற்படுத்துவதற்கு திட்டங்களை வகுத்து கொண்டு தீர்மானங்களை வகுத்து கொண்டு செயற்படுகின்ற வேளை அந்த பொருளாதாரத்தை மக்கள் மத்தியில் அந்த மக்கள் மத்தியில் தங்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி எவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் ஏற்படுத்த முடியும் என்பது தொடர்பாகவும் ஒரு ஆழமான அக்கறை கொண்டவர்களாக நாங்கள் செயற்பட வேண்டும். அதற்கு தான் இந்த வங்கி கட்டமைப்புகள். மக்கள் பங்கேற்புடனான அரசியல் தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றியடையும். அப்ப இந்த இவ்வாறான செயற்பாடுகளுக்கு மக்களை பங்காளியாக மாற்ற வேண்டும். மக்களுக்கு மக்கள் உண மக்கள் உணர வேண்டும், எங்களுக்காகத்தான் இதை இதை செய்துகின்றார்கள் என்ற அடிப்படையில் மக்கள் முன்வந்து அந்த அரசியலில் பங்கெடுத்து இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய வேண்டும். மக்கள் வரமாட்டார்கள், அவர்கள் இதற்கெல்லாம் சலிப்படைந்து விட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், வெளிப்படைத்தன்மையானவர்கள், மக்களை மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் அந்த அரசியலை முன்னெடுக்கின்ற போது மக்கள் பங்களிக்கும், மக்கள் பொருளாதாரத்தை வழங்கும். நீங்களே அதாவது மக்களுக்காக வேண்டிதான் ஒரு ஒரு பிரதேசம் இருக்கு என்று சொன்னால் அந்த அந்த பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற எல்லா அபிவிருத்திகளும் மக்களை நன்னெறிப்படுத்துவதற்காக அல்லது மக்களை வாழ்வாதார ரீதியாக உயர்த்தி கொள்வதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்திகள். அது முற்றுமுழுதாக அரசாங்கத்தில் தான் தங்கியிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்த அபிவிருத்திகளை மக்கள் பங்கேற்புடன் நாங்கள் செய்து கொள்ள முடியும். ஒரு பிரதேச ரீதியாக ஒரு கூட்டுறவு வங்கி முறைமை ஒன்றை ஏற்படுத்த முடியும். அந்த கூட்டுறவு வங்கி முறைமையினூடாக நாங்கள் அந்த கூட்டுறவு வங்கி முறைமைக்கு எவ்வாறு எங்களுடைய பலம் ஒன்று புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்றது. எனவே அந்த கூட்டுறவு வங்கி முறைமைக்கு அந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற அந்த பொருளாதாரத்தை எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள முடியும் அல்லது எவ்வாறு அந்த புலம்பெயர்ந்தவர்களை நாங்கள் அதில் இணைத்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், வங்கி முறைமை ஒன்று இயங்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு தளத்தில் உரிமை கொண்ட தங்க இருப்புக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே தனித்துவமான வங்கி முறைமை ஒன்றை பிரதேசம் சார்ந்து ஏற்படுத்த முடியும். அது கூட்டுறவு வங்கிகளாக ஆரம்பத்தில் நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். பின்னர் அதை நாங்கள் விஸ்தரித்துக் கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் அதெல்லாம் ஜனநாயக கட்டமைப்புக்குள் நாங்கள் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடியவை, செய்யக்கூடியவற்றை செய்ய வேண்டும். இப்போ உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி அதற்கு அப்பால் பட்டு நாங்கள் எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் தொடர்பாக நாங்கள் எங்களது சமூகத்திலிருந்து ஓரங்கட்ட வேண்டிய விடயங்களை நாங்கள் தீர்மானங்களாக கொண்டு வர முடியும். இன்று சமூகம் என்பது ஒரு சமூக கட்டமைப்புகள், அது கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாவற்றிலும் தன்னை சிதைத்து கொள்ளுகின்ற ஒரு சமூகமாக இன்று தமிழ் சமூகம் விரைவாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே இவற்றை தடுத்து நிறுத்தக்கூடிய தீர்மானங்களை தீர்மானங்களாக கொண்டு வந்து அவற்றை அந்த பிரதேசம் சார்ந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியும். தமிழ் மக்களினுடைய தீர்வு தளத்திற்கு தேவையானவற்றை நாங்கள் இங்கு தீர்மானங்களாக நாங்கள் நிறைவேற்ற முடியும். அது கடந்த காலங்களில் இடம்பெற்ற தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளை உள்ளடக்கியதாக, இப்போது இடம்பெற்று வருகின்ற ஆக்கிரமிப்புகளை உள்ளடக்கியதாக, மாற்றங்களை உள்ளடக்கியதாக, அதற்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றி எங்களுடைய அரசியல் தீர்வு தளத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் வழி சமைக்க இயலும் முடியும். ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது சிறிய மன்றங்களாக இருந்தாலும் நேரடியாக மக்களோடு தொடர்பில் உள்ளவை. எனவே இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய முடியும். எனவே அது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தானே என்று சொல்லி நாங்கள் கடந்துவிட முடியாது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களை ஒரு பலமான மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியலை கட்டமைக்கின்ற, எதிர்கால அரசியல்வாதிகளை உருவாக்குகின்ற ஒரு தளமாக, சிறந்த அரசியல்வாதிகளை மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய, மக்களோடு மக்களாக நின்று அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை, அரசியல் ஆளுமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறிய தளமாக இந்த உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் பயன்படுத்த முடியும். அதனூடாக பல விடயங்களை நாங்கள் கட்டமைத்து செயற்படுத்த முடியும். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தானே, இதில் நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி நாங்கள் கடந்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் இல்லாத பலங்கூட நேரடியாக மக்களில் உள்ள, மக்கள் தொடர்பில் உள்ள மக்கள் கட்டமைப்புகளுக்கு இருக்கும். அது உள்ளூராட்சி மன்றங்கள் நேரடியாக மக்களோடு தொடர்பில் உள்ள கட்டமைப்புகள் என்ற அடிப்படையில் இங்கு இயற்றப்படுகின்ற தீர்மானங்கள், எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் எல்லாமே ஒரு பலம் பொருந்திய தீர்மானங்கள் தான். ஏனென்று சொன்னால் அது மக்கள் அதிகார மையங்கள், நேரடியாக மக்களோடு தொடர்பில் உள்ள மக்கள் அதிகார மையங்கள் என்பதனால் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. அங்கு நிறைவேற்றப்படுவை சட்டங்கள். எனவே அந்த சட்டங்களில் கூட இனப்பிரச்சனைக்கு ஆரம்பமாக இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், பாராளுமன்றத்தில் இயற்றப்படுகின்ற சட்டங்களில் சிறுபான்மை சமூகமாக மாற்றப்பட்டிருக்கின்ற அல்லது சிறுபான்மை இனமாக மாற்றப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்களை பொறுத்தவரையில் நாங்கள் எந்த ஒரு தாக்கத்தையும் செலுத்த முடியாமல் இருக்கின்றது. எங்களுக்கு எதிரான சட்டங்கள் இயற்றப்படுகின்ற போது அதில் தாக்கம் செலுத்துகின்ற அந்த பலம் என்பது தமிழர்களுக்கு போதாமல் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த இனப்பிரச்சனைக்கான அத்திவாரமாக கட்டமைக்கப்பட்டது. எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் அவ்வாறு இல்லை. நாங்கள் எங்களுக்கு சாதகமான தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே இப்போது இருக்கின்ற சூழலில் எங்கள எங்களுடைய கைவசத்தில் இருக்கின்ற ஜனநாயக கட்டமைப்பு என்று சொன்னால் அது உள்ளூராட்சி மன்றங்கள் தான். அந்த உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்துவதன் மூலம் மக்களையும் மண்ணையும் வளத்தையும் பாதுகாத்து மக்களை ஒரு நிலையான பொருளாதார அபிவிருத்தியை இட்டுச் செல்லக்கூடிய மக்களாக நாங்கள் மாற்றியமைக்க முடியும். இந்த வீதிகள் போடுவதனால் எல்லாம் பொருளாதார அது அபிவிருத்தி தான். ஆனால் இதெல்லாம் வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யுமா என்று கேட்டால் இல்லை. எப்போது வெளி பொருளாதாரம் உட்பாய்ச்சப்படுவதற்குரிய திட்டத்தை இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஏற்படுத்தி கொள்ளுகின்றதோ அந்த உட்பாய்கின்ற பொருளாதாரத்தை தங்களுக்குள்ளே கட்டமைப்புகளை உருவாக்கி தக்க வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு அரசியல் சாணக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளுதோ அப்போதுதான் மக்களும் முன்னேறும் முன்னேறுவார்கள். இந்த வளமும் நிலமும் நிலம் சார்ந்த தொழிலும் முன்னேறியதாக அந்த வளத்தை பயன்படுத்திய மக்கள் கூட்டமாக தங்களை ஒரு நிலையான மக்கள் கூட்டமாக இந்த இருக்கின்ற நெருக்கடியான சூழலில் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் என்று கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.